அதுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. பிடிச்சிருக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிக்கல, இதை மட்டும் தான் யோசிக்கும். மனம்தான் உயிரின் ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு யாருமே விட்டு கொடுக்கறது இல்லை, நம்மளை மட்டும் விட்டு கொடு விட்டு கொடுன்னு கேட்கறது அநியாயமா இருக்கு. நல்லது கெட்டதுன்னு பார்த்து வாழுதில்ல, அதுக்கு பேர் எந்திரம்னு சொல்லுவேன், ரோபோட். இருபத்தி நாலு மணி நேரமும் அடுத்தவங்களுக்காக வாழ்றதும் தப்பு, இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு வாழ்றதும் தப்புங்கிறாங்க. Fight between brain and heart. பிடிச்சதுக்கும் நல்லதுக்குள்ள சண்டைக்கு பேர் தான் குழப்பங்க. மனது என்பது வேறு, புத்தி என்பது வேறு. தமிழில் சொன்னோம்னா பிரைன், ஹார்ட். சில பேர்த்துக்கு தமிழில் சொன்னால் தான் புரியும். மனசு, இது ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சாதான் நாமளும் நிம்மதியாக வாழ முடியும், மற்றவங்களையும் நிம்மதியாக வாழ வைக்க முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், மற்றவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரியும், நம்ம என்ன செய்யணுங்கிறது புரியும். மனதின் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. பிடிச்சிருக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிக்கல, இதை மட்டும் தான் யோசிக்கும். புத்தியோட வேலை என்னென்னா நல்லது கெட்டது, நல்லது கெட்டதுன்னு யோசிக்கும். சில பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் பிடிச்ச மாதிரி மட்டும்தான் வாழ்வாங்க, நல்லது கெட்டது யோசிக்கவே மாட்டாங்க. எனக்கு ஐஸ்கிரீம் பிடிச்சிருக்கா நான் சாப்பிடுவேன்பாங்க. கூட இருக்கிறவங்க ஐஸ்கிரீம் வேண்டாம் சொன்னால் கேளு, உடம்பு கெடுதல், எனக்கு பிடிச்சிருக்கு. அதை சாப்பிட்டு நாலு நாள் படுத்து கிடப்பாங்க, ஆனால் அதை விட முடியாது அவனால். ஒரு பையனை மனசுக்கு பிடிச்சிரும், கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அவன் அராத்தா இருப்பான், பொறுக்கியாக இருப்பான், எல்லாரும் வேண்டாம்பாங்க, கஷ்டப்படுவாங்களே தவிர அந்த பிடிச்ச விஷயத்தை அவங்களால விட முடியாது. இப்படி ஒரு சில குணம் இருக்கு. சில பேர் பிடித்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, சில பேர் நல்ல விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நல்லது கெட்டது, நல்லது கெட்டது. இவங்களுக்கு பிடிச்சதை பற்றி யோசிக்கவே தெரியாது. ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், புத்தி என்ன சொல்லுது? இட்லி வாங்கி சாப்பிடு நல்லதுன்னு சொல்லுது. புத்தி என்ன சொல்ல எப்பவுமே நல்லது கெட்டது சொல்லும். மனசு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது, நேரங்காலம் பார்க்காது, எதுவுமே பார்க்காதுங்க. இங்கீதம் சங்கீதம் எதுவும் தெரியாது. பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது. இது கொத்து பரோட்டா சாப்பிடு, கொத்து பரோட்டா சாப்பிடு.
ஒரே குழப்பமாக இருக்கும். சர்வர் வந்து என்ன வேணும், ரொம்ப நேரமாக மெனு கார்டை பார்த்துட்டு இருக்கீங்களேன்னு, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க குழப்பமாக இருக்குது அப்படின்னு. What is mean by குழப்பம்? குழப்பம் is nothing but fight between brain and heart. பிடிச்சதுக்கும் நல்லதுக்குள்ள சண்டைக்கு பேர் தான் குழப்பங்க. எனக்காவது குழப்பம் வந்திருக்குன்னா ரெண்டு விஷயத்துல தான் குழப்பம் வரும், இதுவா அதுவா. அந்த ரெண்டு என்ன தெரியுமா? பிடிச்சதுக்கும் நல்லதுக்கும். ஒன்று என்ன பண்ணுவோம், மனசு ஜெயிச்சிடும், கொத்து புரோட்டா நல்லா முச்சுக்கு முச்சுக்கு சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் படுத்து திடீர்னு நைட் பன்னெண்டு மணிக்கு ஓ வாந்தி எடுத்துக்கிட்டோம். அப்பவே சொன்னல கேட்டே யாரு திட்டிட்டு. இன்னொருத்தர் புத்தி ஜெயிச்சிடும், இட்லி சாப்பிட்டு போய் தூங்கிடுவார். கடவுளை கொத்து புரோட்டாவா வரும், ஐயோ போச்சே போச்சே. எதுக்கு இது சொல்லிட்டு இருக்கிறேன்னாங்க, இதுதான் முக்கியமான விஷயம். சில பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் மனசுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வாங்க. அவங்களால அவாய்ட் பண்ண முடியாதுங்க. நினைச்சாலும் அதையே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அதனால் புரிஞ்சுக்குங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுனால என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இவங்க ஹாப்பியாக இருப்பாங்கங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற நேரம்தான் நோய்கள் குணமாகும் நேரம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரம்தான் கழிவுகள் வெளியேறும் நேரம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரம்தான் செல்கள் புதிதாக மாறும் நேரம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரம்தான் மூளை நன்றாக ஆக மொத்தம் என்னமெல்லாம் நல்ல விஷயம் இருக்கோ எல்லாத்தையும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரங்கிறது ஒரு மெடிடேஷன், ஒரு எனர்ஜி, ஒரு கெப்பாசிட்டி. ஓகேங்களா? அப்போ இந்த மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயே இருக்காதுங்க. எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க எப்பவுமேங்க, அழகாக இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, ஃபினான்சியலி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறாங்க. ஆனால் இந்த மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறவங்க கூட ஒருத்தவங்க வாழ்கிறாங்கல்ல, அவங்க எல்லா நோயும் இருக்கும். ஏன்னா இவங்க யாரையுமே கண்டுக்க மாட்டாங்களே, தனக்கு பிடிச்சா செய்வாங்க. இன்னொருத்தர் எப்பயுமே நல்லது கெட்டது பார்க்குறவர். ஒரு வீட்டுக்கு போய் டீ கொடுத்தா வெள்ளச்சக்கரை நான் தொட மாட்டேன், ஏசி ரூமில் உட்கார மாட்டேன், எல்லாத்தையும் நல்லது பார்க்கறது. எல்லாத்துலேயும் நல்லது பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, இவங்களுக்கு ஊரில் நல்ல பேர் இருக்கும். எல்லாத்துலேயும் நல்லது பார்க்கறது ஒன்றுங்க, எல்லாத்துலேயும் பிடிச்சதை பார்க்கறது ஒன்று. என்னோட கருத்து என்னன்னா இரண்டுமே தவறு.
தனக்கு பிடிச்ச மாதிரி மட்டும் வாழும் ஒரு மனிதனை நான் மிருகம் என்று சொல்வேன். மிருகம்தான் அப்படி பண்ணும். அதுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். மிருகம் நல்லது கெட்டதுன்னு பார்த்து வாழுதில்ல, அதுக்கு பேர் எந்திரம்னு சொல்லுவேன். ரோபோட். ரோபோட்டு தான் கொடுத்த ப்ரோக்ராமுக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்கும். இப்போ மனிதன் எப்படின்னா சில இடங்களில் நல்லதை பார்க்க வேண்டும், சில இடங்களில் பிடித்ததை பார்க்க வேண்டும்னு புரிஞ்சு வாழ்ந்தால் மனிதன். பல பேருக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, சில பேர் மிருகமாக இருக்கிறீர்கள், சில பேர் எந்திரமாக இருக்கிறீர்கள். அதனால உங்களுக்கு பிரச்சனை, மற்றவங்களுக்கு பிரச்சனை. மனிதனாக இருங்கள். உங் உங்களால் மற்றவங்களுக்கு பிரச்சனை வராது, மற்றவங்களால உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. பீஸா கெட்டது தெரிஞ்சிடும், சாக்லேட் கெட்டது, பிஸ்கெட் கெட்டது, அவ்வளோதான். சில பேர் தன்னோட குழந்தைகளுக்கு பத்து வயசு வரைக்கும் ஏய் அது கெட்டதுன்னு வாங்கியே தர மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாதுங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், பார்த்து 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 நீங்கள் எப்போ இல்லையோ அன்றைக்கி சாப்பிடும். சொந்தக்காரங்க யாராவது கூட்டிகிட்டு போனால் அவங்ககிட்ட சாக்லேட் வாங்கி சாப்பிட்ருவோம். குஷன் கொடுக்கணும். பீஸா கெட்டது தான், அதுக்காக சாப்பிடாமல் இருக்கக்கூடாதுங்க. அளவை ரொம்ப குறைக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் ஜாலியாக சாப்பிட்லான்னு புரிஞ்சுக்கணும். குஷன் இருக்கணும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் பொழுது நீங்கள் நல்லா இருப்பீர்கள், கூட இருக்கிறவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. நீங்கள் புத்திசாலியாக வாழும்போது உங்கள் கூட இருக்கவங்க நல்லா இருப்பாங்க, நீங்களா இருக்க மாட்டீங்க. நாமளும் நல்லா இருக்கணும், கூட இருக்கணும் நல்லா இருக்கணும். இதுக்கு பேர் வின் வின் ஃபார்முலா. நான் வந்துங்க எனக்காக ஐம்பது சதவீதம் வாழ்வேன், மற்றவங்களுக்காக வாழ்வேன். கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவேங்கிறது. மற்றவங்களாக வாழ்ந்து என்னை இழந்துட மாட்டேன், எனக்காகவே வாழ மாட்டேன். ஒரு லிமிட் வச்சுருக்கேன். பல பேர் மற்றவங்களுக்கு மட்டும்தாங்க வாழ்கிறீங்க. இன்னும் அவார்டாக கொடுக்க போகிறாங்க, உங்களுக்கு அதே ஆறு அடி தான், ஒன்றும் கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க. இந்த இந்த உலகத்தில் பிறந்தது நீங்கள் வாழ்றதுக்கு தான். நீங்கள் வாழ்ந்துட்டு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களை இழந்து ஹெல்ப் பண்ணக்கூடாதுங்கிறத என்னோட கருத்து. பாதி பாதி வச்சுக்குவோம். அதனால் இப்போ இருந்து சில இடங்களில் பிடிச்சது மாதிரி வாருங்க, சில இடங்களில் நல்ல விஷயத்தை பாருங்க. கலந்து வாழ்ந்தாதான் வாழ்க்கைங்கிறங்க. எல்லா இடத்துலையும் நல்லது கெட்டது பார்க்க முடியாது, எல்லா இடத்துலையும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாதுன்னு புரிஞ்சுக்கணுங்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு குழப்பம் வந்திருக்கும். சரி, எப்போ தான் பிடிச்ச மாதிரி வாழ்கிறது, எப்போ தான் நல்ல மாதிரி வாழ்றது ஒரு குழப்பம் வரும். இப்போ அதையும் நான் கிளியர் பண்ணுறேங்க. இனிமேல் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் வருதோ, குழப்பம்னா என்ன? புத்திக்கு மனசுக்குள்ள சண்டை. எப்பெல்லாம் குழப்பம் வருதோ ஒரே வார்த்தையில் சொல்கிறேங்க, மனசுக்கு பிடிச்சதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறங்க. நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. ஒரு ஒரு காரியம் செய்கிறீங்கன்னா, ஒரு கார் வாங்குறீங்கன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச கார் தான் வாங்கணும். வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்களா, உங்கள் மனசுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்கிறாங்க. மனம்தான் உயிரின் ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனம் ஹாப்பியாக இருந்தால் உயிர் ஹாப்பியாக இருக்குன்னு அர்த்தம். எங்கள் மனசோட பவர் யாருக்குமே தெரியலிங்க. ஒரு பாட்டி படுத்த படுக்கையாக இருப்பாங்கங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் ஒரு பாட்டி படுத்த படுக்கையாக இருப்பாங்க, எந்திரிச்சு பாத்ரூம் கூட போக மாட்டாங்க. அந்த பாட்டியுடைய பேரன் துபாயில் இருக்காருன்னு வச்சுங்களேன். பையன் கல்யாணம் பண்ணிட்டு துபாயில் செட்டில் ஆகிட்டார். அஞ்சு வருஷம் வரல. குழந்தை பிறந்து நாலு வயசு ஆயிடுச்சு. ஃபோன் வருது, நான் வந்து இந்த லீவுக்கு வரப்போகிறேன்னு. அந்த பேர குழந்தை வந்தோடனே நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். பாட்டி வந்து நடந்து பேரன் கூட விளையாண்டுருப்பாங்க. மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். நாமெல்லாம் ஏன் நல்லா இல்லைன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழவே யாருக்குமே தெரியலைங்க. எல்லாரும் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. அடுத்தவங்களுக்காக வாழு, விட்டு கொடு, விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, விட்டு கொடுத்தவன் மட்டும்தான் கெட்டு போவான். யார் சொன்னது? கூப்பிடுங்க. இல்லை, அவங்கவுங்களுக்கு சொல்லிட்டு போயிடுங்க. அவங்களுக்கு சாதகமாக வர மாதிரி சொல்லிட்டு போயிடுறது. நமக்கு யாருமே விட்டு கொடுக்கறது இல்லை, நம்மளை மட்டும் விட்டு கொடு விட்டு கொடுன்னு கேட்கறது அநியாயமாக இருக்கு. மனம்தான் எல்லாத்துக்கு காரணங்க. உங்கள் மனசு நிம்மதியாக இல்லைன்னா எதுக்குங்க வாங்கணும்? எதுக்கு வீட்டில் இவ்வளோ வேலை பண்ணுறீங்க? எதுக்குங்க இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? எல்லாம் நிறைய சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்கங்க. வீடு இருக்கும், பங்களா இருக்கும், கார் இருக்கும், நிம்மதி இருக்காதுங்க. நிறைய பேர் எங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நான் வாடகை வீட்டில் தான் எப்போ இருக்கிறேங்க. நான் கடந்த ஆறு வருஷமாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வீட்டில் இருந்தேங்க. எனக்கு போதும். புதுசாக ப்ரீஸாக கார் வாங்கிட்டேன். அது நிறுத்திருக்கு அந்த வீட்டில் இடம் இல்லை. அதுக்காக இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு போயிருக்கிறேன் கார் பார்க்கிங்காக. சில பேர் வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் சொந்த வீடா அப்படிம்பாங்க. இல்லைங்க வாடகை வீடுன்னு உடனே எனக்கு அட்வைஸ் அரை மணி நேரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. healer baskar வீடு வாங்க வேண்டியது தானே, நீ இப்படி இருக்கீங்க, ரொம்ப நேரம் அட்வைஸ் பண்ணிட்டுருப்பாங்க. கடைசியாக கேட்போம், உங்களுக்கு எத்தனை வீடு இருக்குன்னு கேட்பேன். எனக்கு நாலஞ்சு வீடு இருக்குது. எவ்வளோ பணம் இருக்குது? நிறைய கோடிக்கணக்காக பணம் இருக்குது. அப்புறம் எங்கிட்ட வந்தீங்கன்னு கேட்பேன்.
உங்கள் வீட்டு என்னமோ இல்லையா தான் என்கிட்ட வந்திருக்கீங்க. எனக்கு வீடு தான் இல்லை, ஆனால் வேற என்னமோ இருக்கா இல்லையா? அன்பு இருக்குது, நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. யாரும் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதே இல்லைங்க. கோடிக்கணக்காக சொத்து இருக்குங்க. மனைவி உடம்பு சரியில்லாம கஷ்டப்பட்டு ச சமைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு வேலைக்காரிக்கு பத்தாயிரம் கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு பத்தாயிரம் வேஸ்ட்டா, அதுக்கு நீ வேஸ்ட்டாக போ. நீங்கள் நான் பார்த்துருக்கீங்க நிறையா. அப்புறம் எதுக்கு சொத்து சேர்த்தணும்? நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் நல்லா இருக்கிறதுக்கு தான் சொத்து சேர்த்துறோம். அதுக்கு செலவு பண்ணுறதே இல்லைங்க. மீண்டும் சொல்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது தப்பு. சில குழந்தைங்க பாருங்க, இருபத்தி நாலு மனசுக்கு பிடிச்ச வாழுங்க. அந்த குழந்தைய ஒரு இடத்துல உட்கார சொல்லிட்டு, பாப்பா இங்கேயே உட்காரு, பத்து நிமிஷம் இதே இடத்துல உட்காந்துருக்கணும், அம்மா அந்த கடைக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்படி திரும்புங்க, அது வெந்திச்சு போயிடும். அது யார் சொன்னாலும் கேட்காது, அதுக்கு என்ன பிடிக்குதோ செய்யும். இன்னொரு குழந்தை இருக்குது, தம்பி இங்கேயே உட்காரு, பத்து அது அது அப்படியே உட்காந்துருக்கும், நல்ல பையன் அப்படிம்போம், அது குறும்பு அப்படிம்போம். அது நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வந்து உட்காந்துருக்கும், அதுக்கு எந்த நோய் வராது. இது இரும்பிட்டு காய்ச்சல் வந்துட்டு படுத்து கிடக்கும். ஏன்னா இது வந்து அடுத்தவங்க சொல்லி கேட்டு வேற உட்காந்துருக்கு. நல்ல பேர் வாங்கிக்கலாம். புரிஞ்சுக்குங்க, ரெண்டுமே தப்புங்கிறேங்க நான். இருபத்தி நாலு மணி நேரமும் அடுத்தவங்களுக்காக வாழ்றதும் தப்பு, இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு வாழ்றதும் தப்புங்கிறாங்க. அப்போ நமது சுதந்திர யாரா சுதந்திரத்தை யாராவது பாதிச்சா அதை நீங்கள் உரிமையாக கேட்கணும். சாரி அப்படின்னு சொல்லி பழகணும். எனக்கு பிடிக்கல, சாரி, என் உரிமை மீறுறீங்க அப்படின்னு சொல்லணுங்க. இது எல்லாரும் பயப்படுறீங்கிறங்க. அதுக்கு இந்த ஒரே காரணம் இந்த சமுதாயம். எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை சமுதாயம். ஏன் சமுதாயத்தை பார்த்து இவ்வளோ பயப்படுறீங்க? சமுதாயத்தை பார்த்து பயப்படாத அனைவரும் செலிபிரிட்டிஸ். இந்த உலகத்தில் ஜெயிச்சவங்கெல்லாம் சமுதாயத்தை பார்த்து பயப்படாதவங்க, சமுதாயத்தை மதிக்காதவங்க தான் பெரிய ஆளுங்க.